ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 418வது நாமாவளியாக ஓம் தமயித்ரே நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி அனைத்தையும் அடக்குபவருக்கு நமஸ்காரம். அடக்கி ஆளக்கூடிய தன்மையுடையவராக முருகப்பெருமான் இருக்கார். தம் அப்படின்னாலே பார்த்தோம், அதாவது ஜெயிக்க, அடக்க, எல்லாத்தையும் அடங்க செய்யக்கூடியவராக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அந்த செயலால் அசுர சக்திகளை எல்லாம் அழித்து நல்ல சக்திகளுக்கெல்லாம் துணையாக இருக்கக்கூடியவர்ன்றது அதனுடைய தாத்பரியம். அதனால தான் கந்தர் அலங்காரத்தில் அழகாக கேட்பார், வணங்கி துதிக்க அறியா மனிதருடன் இணங்கி குணம் கெட்ட துஷ்டனை ஈடேற்றுவாய், கொடியும் கழுகும் பிணங்கத் துணங்கை அலகை கொண்டாட பிசிதர்தம் வாய் நினங்கக்க விக்கிரம வேலாயுதம் தொட்ட நிர்மலனே. முருகப்பெருமானை வர்ணிக்கும் பொழுது நிர்மலமான அப்பழுக்கற்ற பரம்பொருளே, இந்த வணங்கி துதிக்க அறியாத அந்த மனிதர்களுடன் கூடி நான் பல துன்பத்தை அடையிறேன். உன்னுடைய செயல் எப்பேற்பட்டது அப்படின்னா, பேய்கள் முதலான பல துஷ்ட சக்திகளை எல்லாம் அழிப்பதற்காகவே வேலாயுதத்தை தொட்டு அந்த வேலாயுதத்தின் மூலமாக அசுர சக்திகளெல்லாம் அழித்தவரே, அப்பேற்பட்ட தாங்கள் எனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த துஷ்டர்களுடன் சேராமல் அந்த எப்படி அசுரர்களை அந்த மரக்கருணையால் ஆண்டாயோ அது மாதிரி அடியேனையும் இந்த கொடியருடன் இணங்க விடாது அடியாருடன் இணங்கி ஆட்கொள்வீர் அப்படின்னு முருகனை வாத்து வென்றார். அப்படி எல்லா விதமான 6 பகைவர்களையும் அடக்கக்கூடிய ஆற்றலை இறைவன் கொடுக்கிறார். அதனால தான் முருகப்பெருமான 6 முகமாகவே வர்ணிக்கிறது. காம, குரோத, லோப, மோக, மதம், ஆச்சரியங்களை எல்லாம் அடக்கும் பெரும் சக்தியும் புத்தியும் கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அவருடைய அனுகிரகம் இருந்தால் தான் முக்திக்கு வித்தாக முருகன் இருக்கார். அப்போ முக்திக்கு தடையாக இருக்கக்கூடிய அந்த அசுர சக்திகளை எல்லாம் அடக்கக்கூடிய ஆற்றல், அதை அடக்கும் சக்தியோடு இருப்பவர் முருகன். அதை தான் இது தத்துவார்த்தமாக முருகனை வர்ணிக்கிறது. ஓம் தமயித்ரே நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.